iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். கனடாவில் இளம் யுவதி சுட்டுக்கொலை. கனடாவின் மார்க்கம் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 20 வயது இளம்பெண் கடந்த 7ஆம் திகதி வெள்ளிக்கிழமை சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக கனடாவின் CBC செய்தி நிறுவனம் தகவல் வெளியிட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர் யாழ்ப்பாணத்தின் முன்னாள் மேயர் அல்பிரட் துரையப்பாவின் பேத்தியான ரகுதாஸ் நீலாட்சி என அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர் யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் வசித்தவர் என்றும் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு கனடா சென்றுள்ளார் எனவும் தெரிய வந்துள்ளது. இந்த வீட்டில் இதற்கு முன்பு 3 முறை துப்பாக்கிச்சூடு நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 2024 பிப்ரவரியில் ஒரு முறையும் மார்ச் மாதம் 2 முறையும் இத்துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெற்றுள்ளன. ஒவ்வொரு முறையும் சந்தேக நபர்கள் தொலைவில் இருந்தே வீட்டை நோக்கி சுட்டுள்ளனர். இச்சந்தர்ப்பத்திலும் புலனாய்வு பிரிவினரால் சந்தேக நபர்களை கைது செய்ய முடியவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ரகுதாசன் நீலாட்சி உயிரிழந்தார் என்றும் அதே வீட்டிலிருந்த 26 வயது இளைஞன் பலத்த காயத்துக்கு உள்ளாகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் எனவும் கூறப்படுகிறது. வீட்டின் பாதுகாப்புக்காக இருந்த ஜெர்மன் ஷெப்பர்ட் வகை நாயொன்றையும் துப்பாக்கிதாரிகள் சுட்டுக் கொன்றுள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்திய பிறகு நவீன ரக கேப் வண்டியில் 4 பேர் தப்பிச் சென்றமை CCTV கேமராக்களில் பதிவாகியுள்ளதாக கனடா போலீசார் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் இதுவரை சந்தேக நபர் யாரும் கைது செய்யப்படவில்லை எனவும் இக்கொலை சம்பவம் தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. புலம்பெயர் ஈழத்தமிழர் சமூகத்திற்கிடையே இத்தகைய உள்முரண்பாடுகளும் கொலைகளும் அண்மை காலங்களில் கனடாவில் அதிகரித்து வருவதாக மக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். தொழிற்போட்டி காரணமாக இக்கொலை இடம்பெற்றிருக்கலாம் என்றும் கொலை முயற்சியின் போது வீட்டிலிருந்த யுவதி அநியாயமாக கொல்லப்பட்டிருக்கலாம் எனவும் பலரும் கருத்து தெரிவிக்கின்றனர். அநியாயமாகவும் அவலமாகவும் உயிரொன்று பறிபோயிருப்பதுடன் எமது இளைய சமுதாயம் இவ்வாறான செயல்களில் ஈடுபடுவது வேதனைக்குரிய விடயம் எனவும் பலரும் தமது கருத்தை பதிவிட்டு வருகின்றனர். நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சமர்கனி.